அப்போ எனக்கு முதல்ல கடவுள்னா என்னன்னு தெரியணும், அவர் ஒப்பந்தம் தெரியணும்னு நான் தெளிவாக சொல்லிட்டேன். கடவுள் வெட்ட வெளி, கடவுள்னா ஒன்றுமே அற்றது, கடவுள்னா ஒன்றுமே அற்றது, பிரச்சனை இல்லை. அப்போ கடவுள் என்கிட்ட எந்த டீலும் போடாது, அவ்வளோதான். அது மீறவே முடியாது என்னால். அது போட்டால் அதோட ஒப்பந்தத்தை என்னால் மீற முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. செத்துரு, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இன்னும் ரெண்டு ஹவர் சார், ஒரே ஒரு மணி நேரம் ப்ளீஸ், ஒரு நிமிஷம் இருந்துட்டு வரேன். ம் வாடான்னா வாடான்றோம், வாடின்னா வாடி, ஒரே அறை தான், என்ன ஆச்சுன்னு தெரியாது. ஆ போயிட்டு இருப்பேன், ஜிம்மை தூக்கியிருப்ப போயிருப்பேன், பேசின்னு இருப்ப போயிருப்பேன், டான்ஸ் ஆடிருப்ப போயிருப்பேன், டோரை தந்திருப்ப போயிருப்பேன். காலைல எழுந்தார், வாக்கிங் போனார், வந்தார், பேப்பர் வாங்கினார், காப்பி ஏத்தானாரு, எத்தனை வரத்துக்குள்ளே செத்து போயிட்டாரு. கண்ணாடி காணோன்னாரு, போய் தேடி ஏத்தாந்து கொடுக்கலான்னு பார்த்தேன், செத்து போயிட்டாரு. நோ, அங்கே ஒரு ஒரு அசுங்களும் எங்க அவன் ஒரு டீல் சொன்னான், அவ்வளோதான், என்னவே கிடையாது. மாற்றியெல்லாம் அதெல்லாம் திருத்தெல்லாம். சார் நான் பெரிய பிடிங்கி, ஆமாம் நான் பெரிய வள்ளல், நிறைய பேர் கொள்ளை வச்சு நான் வந்து வாரம் வாரம் சோறு போட்டு நிற்பேன், நான் வந்து பெரிய ஆசிரமம் கட்டிக்கிறேன், ஐம்பது ஏக்கர் வாங்கிக்கிறேன், நான் சாமியார், எனக்கு ஒரு லட்சத்தி முப்பது நாற்பத்தி மூணாயிரம் ஃபாலோவர் இருக்கிறாங்க. கேட்பாரே ஏன்? அப்போ அவர் டீலை நான் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ நான் அவர்கிட்ட எப்படி ஒப்பந்தம் பண்ணேன்? பண்ணனா ஒப்பந்தம் பண்ணனா? ஏன் பண்ண மாட்டேன்ற? ஏன் பண்ணல? அப்போனா உனக்கும் கடவுளுக்கும் டீலுன்னு ஒரு வார்த்தை சொல்கிறேன், நீ கடவுளுக்கு நன்றியாக இருக்கணும். நீ என்னவா இருக்கணும்? கடவுளுக்கு நன்றியாக இருக்கணும். ஒரு ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அவர் தெரிகிறாரு, தெரியல, இருக்குது, இல்லை, அதெல்லாம் கிடையாது. கடவுள் சொன்னால் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ கடவுள்கிட்ட கேட்கணும், நான் தவறு செய்யாதபடி என்னை வாழ வைன்னு யாருக்கிட்ட கேட்கணும்? நானே கேட்கலாம், சார் எனக்கு அறிவு கிடையாது, இங்கே இந்த நான் சொன்னதெல்லாம் பச்சு விட்டு பெல்லடின்னா அடிப்பேன், நான் சொல்கிறது அதை ஆட்டினா ஆட்டுவேன், இல்லை கோமத்து இருக்க போட்டு கட்டினா கட்டிப்பேன், ஒரு புள்ள பெற்றுக்குவா கல்யாணம் பண்ணிக்குவான்னு போய் கேட்பேன், அந்த சொன்னாலும் கேட்பேன். ஆனால் எனக்கு என்ன தெரியாது, இதெல்லாம் சரியா தப்பான்னு தெரியாது தானே? தெரியாது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச போக்கில் நான் ஒரு கூட நடக்கிற மாதிரி நடந்துருக்கிறேன். நடுவில் பள்ளம் வருமா மேடு வருமான்னு எனக்கு கண்ணு திறந்தும் கண்ணு இருந்தும் நீ கண்ணு இல்லை உனக்கு, கரெக்டா? கண்ணு தெரியுது ஆனால் தெரியல, ஏன்னா எனக்கு தெரியாது. இந்த பள்ளத்தில் விட்டுருவேன். கூட மாதிரி நடக்கிறேன் சாமி, நீ தான் என்ன பண்ணா எனக்கு ஒரு நல்ல வழியை காமி, அப்படி தானே?